2019 மாடலு வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2017 மாடல் வண்டி வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் 25,000 முன் பணத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். 2 லட்ச ரூபா வண்டி உங்களுக்கு 2011 மாடல் Tata ace வண்டி 6 மாதம் வாரண்டியோடய கொடுத்துடலாம். டாடா மெகா வண்டி 2016 மாடலு வெறும் 2.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். பைக்கு விலையில இவ்வளோ பெரிய லோடு வண்டி கொடுக்குறோம் வெறும் 1.5 லட்சத்துக்கு. வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்கிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா Tata ace pickup, dost, Bada dost, Jeeto, Supro, Tata Ace gold, Tata Ace HD, Tata Ace XL எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். தோஸ்தில் 4 போல்ட்டு, 5 போல்ட்டு, படா dost, pickup இல் சின்ன pickup, பெரிய pickup, DI engine, BS6 engine, உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ நம்மக்கிட்ட எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட எனி டைம் ஒரு 30 வண்டி 40 வண்டி ஸ்டாக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். முன்பணம் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 லட்சத்துலேருந்து ஒரு 7-8 லட்ச ரூபா வரைக்கும் எல்லா பட்ஜெட்லேயுமே உங்களுக்கு வண்டி கிடைக்கும். அதேமாதிரி தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். Aadhaar card, PAN card, licence இது மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கே வந்தாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 20,000 முன்பணம் ஏதாவது இருந்தாலும் சரி உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி கூட உங்களுக்கு காமிச்சு உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை போகிற வழியில் ஆவின் பால் பண்ணிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்கும். வேறு ஏதாவது டவுட்டுன்னா பாருங்கள், உங்களுக்கு லைவாக நம்பர் வந்துட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இது மகேந்திராவில் சுப்ரோ மினி ட்ரக்கு 2017 மாடலு, 18 ரிஜிஸ்ட்ரேஷன். இது 3 ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துலாம். புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்குது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துலாம். 2.5 லட்சம் 2.25 லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு 50,000 முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும்.
பேப்பர்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கா?
எல்லாமே லைவ்ல, ஒரு வருஷம் கரண்ட்டில்.
வண்டியோட ரேட்டு மட்டும் வாட்டி சொல்லிடுங்க.
ரேட்டு வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மகேந்திரா சுப்ரோ வண்டி. இது மாருதி சுசுகியில் சூப்பர் கேரி வண்டி. இது 2019 மாடலு, டீசல் வண்டி. இது நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி தான் இது. இது ஒரு 1.5 வருஷம் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதம் லைவ்ல இருக்குது. உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது டீசல் வண்டி. இதுவும் 1 லிட்டர் டீசலுக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டி தான் இது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2.5 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 50,000 முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது டாடா ஏசியில் மெகா வண்டி. இது 2 ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்ட்டில். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா சொல்லுது. 25,000 முன்பணமாக இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் வண்டி 2.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு. எல்லாமே பேப்பர் கரண்ட்டில், ஒரு வருஷம் கரண்ட்லேயே கொடுத்துடலாம். சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் இது. Tata ace, டாடா மெகா வண்டி இது.
ஓகே.
இது டாடா ஜிப்பு எக்ஸல். இது 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில். எஃப்சி 1.5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதம் லைவில் இருக்குது. லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான். பாருங்கள், கண்டெய்னரோடயே இருக்கும் உங்களுக்கு. ஓப்பன் பாடியாக வேணாலும் சரி ஓப்பன் பாடியாக கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது வண்டியோட விலையே உங்களுக்கு 1.5 லட்சம் தான். ஒரு 50,000 முன்பணம் இருந்தால் போதும், நீங்கள் இந்த வண்டியை எடுத்துக்கலாம். இது பொலிரோ சிட்டி pickup. இது மேல்கட்டு வண்டி, புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது. 2020 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி இது. இது எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6.75 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு 6.25 லட்சம் 6 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 25,000 முன்பணமாக இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
வெறும் 25,000 கட்டினா போதுமா?
வெறும் 25,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
டாக்குமெண்ட்லாம் என்னென்ன வேணும்?
Aadhaar card, PAN card, licence.
சொந்த வீடு வேணுமா?
சொந்த வீடு இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா லைசன்ஸ் வச்சா கூட மூவ் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா கேரண்டர், ப்ரொஃபைல் சரியில்லைன்னா கேரண்டர் கேட்பாங்க. இந்த ப்ரொஃபைல் கரெக்டாக சிவில்லாம் பக்காவாக கரெக்டாக இருந்ததுன்னா இந்த இதே போதும் உங்களுக்கு.
ஒருவேளை சரியில்லை அப்படின்னா ஓன் ஹவுஸ் இருக்கும், சைன் போடலாமா?
சரியில்லைன்னா ஒரு ஓன் ஹவுஸ் இருக்கிறவங்க கேரண்டர் கையெழுத்து கேட்பாங்க. அசோக் லேலேண்ட் dost 4 போல்ட் வண்டி இது. சிங்கிள் ஓனர் வண்டி, 2021 மாடலு, 1.5 வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதம் லைவில் இருக்குது. TN 86 registration number இது. ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6.75 லட்சம் சொல்லுது. ஒரு 6.25 லட்சம் 6.30 வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு லோனுக்கு Aadhaar card, PAN card, licence இது மட்டும் இருந்தால் போதும். தமிழ்நாடு முழுசும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ
இது மகேந்திரால ஜீட்டோ வண்டி இது. 2021 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். 1 லிட்டர் டீசலுக்கு 25 கிலோமீட்டர் டு 30 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் தரக்கூடிய வண்டி இது. டீசல் வண்டிங்க இது. இது முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன லோடு ஓட்டுறவங்களுக்கெல்லாம் காய்கறி, இந்த வெங்காயம், பூண்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி கரெக்டான வண்டி இது. இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. ஒரு 25,000 முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்லுது. ஒரு 2.5 to 2.75 வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம் அந்த வண்டிக்கு.
வண்டியோட பேப்பர்ஸு
எல்லாமே கரண்ட்டில், ஒரு வருஷம் கரண்ட்டில், சிங்கிள் ஓனர் வண்டி இது. இது Tata ace XL, single owner வண்டி, சாதா இன்ஜின் இது, சென்சார் கிடையாது. இது லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான் இது. கண்டெய்னராக இருந்தது, நாங்கள் இறக்கிட்டு உங்களுக்கு தொட்டி போட்டு கொடுத்துருக்குறோம். இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் கிடைக்கும். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 4 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 3.75 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 25,000 முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது Tata ace gold 2021 model, 2 owner, 1.5 வருஷம் எஃப்சி, இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதம் லைவ்ல இருக்குது. டீசல் வண்டி இது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 4.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம்.
முன்பணமே தேவையில்லை இந்த வண்டிக்கு. 4.25 லட்சமும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். லோனுக்கு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, licence இது மூணு மட்டும் இருந்தால் உங்களுக்கு நீங்கள் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். tamilnadu முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு நான் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன். Tata ace HD வண்டி இது. 2011 மாடலு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, 3 ஓனர் வண்டி இது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு 75,000 முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். 1.25 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது லோ மாடலுக்கு வண்டி எப்படி இருக்கும், இன்ஜின் எப்படி இருக்கும்னு நினைக்க வேணாம். இந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோட கொடுத்துடலாம். இந்த வண்டின்னு இல்லை, லேட்டஸ்ட் வண்டி நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் சரி உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுத்துருவோம். இது அசோக் லேலண்ட் dost இல் படா dost இது. i3 வண்டி இது. லைஃப் டேக்ஸ் வண்டி பாருங்கள், எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஓகே ஸ்டிக்கரோட இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, 2022 மாடலு, 1.5 வருஷம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 7.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 7.5 லட்சமும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஜீரோ முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஜீரோ முன்பணத்துலையா?
ஜீரோ முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். 7.5 லட்சத்துக்குமே உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். Aadhaar card, PAN card, licence இருந்தால் போதும்.
ஓகே ஸ்டிக்கர் என்ன சார் அர்த்தம்?
ஓகே ஸ்டிக்கர்னா பாருங்கள், கண்ணாடியில் வண்டி கம்பெனிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இது எல்லா ஸ்டிக்கரோடையுமே இருக்கும்.
ம்.
இதுதான் ஓகே ஸ்டிக்கர்.
அதாவது கம்பெனி அந்த செட்டப் அப்படியே இருக்குது, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது.
ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். அடிபடாத வண்டிங்கிறதுக்கு தான் இந்த இது அப்படியே இருக்கும் கண்ணாடியில் உங்களுக்கு.
ஜீரோ முன்பணத்தில் எடுத்துக்கலாமா?
ஜீரோ முன்பணத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். அசோக் லேலண்ட் dost 2021 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, 4 போல்ட் வண்டி இது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்தலாம். புது தொட்டி புது சைடுங்களோடு இருக்குது. இது லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான் இது. யூசேஜே ரொம்ப லைட் வெயிட்டில் தான் இருக்கும். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6.75 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு 6.25 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 50,000 ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
வண்டி டயர்ஸ் எல்லாம் சார்?
4 டயருமே உங்களுக்கு முக்கா பட்டுன்னு இருக்கும்.
என்ஜின் கண்டிஷன்லாம்?
இன்ஜின் கண்டிஷன் 100% இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இந்த வண்டிக்கும் 6 மாதம் வாரண்டி கொடுத்துருவீங்களா?
இந்த வண்டிக்கும் உங்களுக்கு 6 மாதம் வாரண்டியோடய கொடுத்துருவோம். இது பொலிரோ pickup 2014 மாடலு, கீழ்கட்டு வண்டி இது. புது தொட்டி புது சைடு எங்களுடைய இருக்குது. 2014 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வரையும் கொடுத்துடலாம். வெறும் 4.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. லோனே உங்களுக்கு 4 லட்சம் வரைக்கும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 50,000 முன்பணமாக இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். பொலிரோ மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸு 2016 மாடலு, டிஏ இன்ஜினுங்க இது. சென்சாரே கிடையாது இந்த வண்டி. வீடியோ வந்து உடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக இருந்து பாருங்கள். டிஏ இன்ஜின் இது. இது 2016 மாடலு, 3 ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். புது தொட்டி புது சைடுங்களோட இருக்குது. வெறும் 5,25,000 கொடுத்துடலாம். ஒரு 50,000 ரூபா முன்பணமாக இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். 4.75 லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். Bolero max truck plus.
Okay.
Ashok Leyland dost 2022 model. 5 வண்டியுமே ஒரே கம்பெனியில் எடுத்த வண்டி தான் இது. 2022, 23, 21, 22, 23 ஒரு 5 வண்டி ஒட்டுக்க ஒரே கம்பெனியில் எடுத்தேன். லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான். அட்டை கம்பெனியில் ஓடிட்டு இருந்த வண்டி இது. 2022 மாடலு, சிங்கிள் ஓனரு. ஒரு ஒரு செப்சி ஒரு ஒரு இன்சூரன்ஸோடய கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 6.5 லட்சம், 6.75 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு தமிழ்நாடு முடிச்சு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது அசோக் லேலண்ட் dost 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, 4 போல்ட் வண்டி தான் இது. இது வண்டி 2 வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7.25 லட்சம் சொல்லுது. ஒரு மணி பண்ணால் கொடுத்துடலாம். இது லோனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.75 லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதுவும் லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான் இந்த வண்டி.
ஓகே, எவ்வளோ சார் கட்டுற மாதிரி வரும்?
50,000 40,000 முன்பணம் இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
டயர்ஸ் எல்லாம் என்ன கண்டிஷன்?
4 டயருமே உங்களுக்கு முக்கா பட்டுன்னு இருக்கும்.